கேட்கல உங்களை விட்டுட்டு போறதுக்கு.
இன்றைக்கு எங்கேயோ பாதைகளை மாறி விட்டு இருள இருள நடக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் முப்பத்தைந்து மாவட்டங்கள் நடந்து செல்லும் தமிழ் புரோசுக்காக.
Tamil bro, good luck.
வணக்கம்.
கபிலாஸ் வீட்டை போகிறோன்னா நான் பார்த்தோம்.
பிறந்த எவராலேயே மறக்க முடியாத நாள் உண்டு. வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இலங்கையில் இருக்க இருபத்தைந்து மாவட்டங்களான நடைப்பயணத்தில் நாங்கள் இன்றைக்கு முப்பத்தி ஆறாவது நாளாக சரியாக திகாரியான இடத்துல நிற்கிறோம். இதிலிருந்து பத்து கிலோமீட்டரில் கம்பா வரும். அதுலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால நாங்கள் இன்றைக்கு பெற்ற அதாவது கொழும்பு போகிறோம். சரியாக இன்றைக்கு நாங்கள் முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நடக்க வேண்டியிருக்குது. என்ன மாதிரி இந்த பயணம் இன்றைக்கு போப்போம்னு சொல்லி தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. ஓகே, யாராவது சேனல் புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தருவாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ வரைக்கும் நல்லபடியாக எங்களோட பயணங்கள் போய்கொண்டிருக்குது. வாங்க வழிகிடுவோம். நாங்கள் வெளிக்கிட்டு போய்கொண்டிருக்கிறோம். ரூமில் இருந்து ஐசி வாங்குறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு பதினைந்துலேருந்து இருபது நிமிடம் ஆகிடுது. காரணம் அங்கே ரூம்காரன் நெத்திர போல். இப்போ நாங்கள் போகிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சரியாக ஏழு மணி ஏழு மணி அங்கே நாங்கள் ரோட் மாற வேண்டி இருக்குது. திகாரியாவிலிருந்து சரியாக பெற்றாக போகிறோம் முப்பத்தி நாலோ முப்பத்தஞ்சு கிலோமீட்டர். ஓகே, அப்படியே போய் கொண்டிருப்போம். போகிற வழியில் நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நான் காட்டுறேன், சரிதானே? சௌரங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முக்கியமான நாள், ஒன்பதாம் மாதம் பதினைந்தாம் தேதி, வைகாசி பதினைந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் வைகாசி பதினைந்தாம் தேதி தியாக தீபம் திலீபன் உண்ணாவிரதம் ஆரம்பித்த நாள். எந்த ஒரு நீரோ தண்ணியோ ஒன்றுமே இல்லாமல் உண்ணாவிரதம் ஆரம்பித்த நாள். எதற்கான என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்திய அமைதி படையோட ஐந்து முக்கிய கோரிக்கைகளை முன் வச்சு இந்த உண்ணாவிரதம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அந்த வைக்கப்பட்ட கோரிக்கைகள் எதுவுமே நிறைவேற்றாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக பன்னெண்டு நாள் உண்ணாவிரதம் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அவர் இறந்துட்டார். என்ன ம் சரியாக பன்னெண்டு நாள் முக்கியமான நாள் உண்டு.
பன்னெண்டு நாள்
தமிழனாக பிறந்த எவராலேயும் மறக்க முடியாத நாள் உண்டு. நாங்கள் ஒரு பத்து கிலோமீட்டர் நடந்து போயிட்டு தான் இந்த பயணத்தை ஸ்டாப் பண்ணுவோம்னு நினைக்கிறோம். அதாவது இன்றைக்கு அதாவது காலமை சாப்பாடு பத்து கிலோமீட்டர் நடந்து போட்டு தான் ஸ்டாப் பண்ணுறது. அதாவது கம்பா டவுனுக்குள்ளே போய் இதில் ஒரு பாலம் ஒன்று வருதாம், அதால் அதில் மெதுவாக போட்டோம். என்ன களைச்சி போயிருந்துட்டீங்களா?
நான் கலைக்கல, கபிலாஸ் வீட்டை போகிறோன்னா நான் பார்த்தோம்.
ஆ
மதுவாரானந்தா
மது வந்துட்டான். மது பக்கத்தில் நிற்க, அது நான் தெரியும். மது பக்கத்தில் நிற்க அவன் தான் அங்கே நிற்கிறான் போல. இப்போ சரியாக அதாவது கம்பா டவுனுக்கு இன்னும் ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்கிறாப்பா. நாலு கிலோமீட்டர் நாங்கள் இல்லை நேராக தான் டவுனுக்கு போயிடாது.
காலையில் ரொம்ப நேரே
நாங்கள் நேராக அப்படி டவுன் பக்கத்தோட போகலாம்.
நேராக தான்டா போகிறோம். நான் ரோட்டு பார்த்து நான் அதுக்கான கம்பாயனா சொல்கிறேனே. இந்த இடத்தின் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாகலைன்னு சொல்லி. இதில் ஒரு பிரச்சனை உண்டு என்னென்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரிஞ்ச மொழியான ஆங்கிலத்தில் போட்டிருக்கலாம். அதாவது சில சில போட்டுகள் கீழே ஜாகலை கூடுதலாக பார்த்துருக்கேன், சிங்களத்தெல்லாம் போட்டிருக்காங்க. ஆ துறக்க போகிறாங்க வா. இதில் போய் நாங்கள் சாப்பிடுவோம். ஆனால் இதில் பேர் சில சில இடங்களில் போட்டுகளை பேர் சில ரோட்டும் ஓகே ஜாகலன்ட்டு தமிழ் இங்கிலீஷில் எழுதி இருக்குது. ஆனால் சரி சிங்களத்தில் தனி எழுதுறதா எனக்கு கடுப்பாகிறதாடாப்பா. சொன்னால் எல்லாருக்கும் தெரிஞ்ச மொழியில் போடலாம் தானே. வா இங்கே போவோம், போய் சாப்பிட போகிறோம் இப்போ காலமாக சாப்பாடு. என்ன சொன்னால் கபிலாஸ் வீட்டை போகிறானா? என்னடா தக்காளி எங்கேடா போகிறானா கபிலாஸ்? ஏனா
நேரம் இல்லையா முந்நூறு
அவன் நேற்று ரெண்டு நாளாக வீட்டை போகிறேன்னு சொல்லி கொண்டிருக்கிறான். வெட்டுக்காயம் கூடி போட்டுன்னு சொல்லி கேட்போம் வந்த உடனே நண்டு. இப்போ காலமாக சாப்பாட்டுக்கு இல்லை சிக்கன் சம்மந்தமான ஒன்று சொல்லியிருக்கோம். சிக்கன் பண்ணி செய்த ஒன்று.
ஒரு பேக்கரி ஒன்று வடிவன்னிக்கு வந்து பார்க்க சொல்லு, சிங்கருக்கு முன்னுக்கு.
அதில் சாப்பிட இருந்த நாங்கள் அதுக்கிடையில ஒரு மழை ஒன்று வந்துச்சு. அதுக்கு பிறகு சாப்பிட்டாக்கு பிறகு ஒரு பத்து நிமிஷம் இருந்தோம். மழை பன்னெண்டு திருப்பி நாங்கள் புறப்படுறோம். நண்பன் வீட்டை போகணுன்றவன் பேர் ஆளுண்ட மனசை மாற்றியாச்சு.
நாங்கள் எல்லோரும்
ஆ
நாங்கள் எல்லோரும் ஒன்றாக வாழ வேண்டும்.
என்னென்னு சொன்னால் மனசை மாற்றியாச்சு நண்பன். அவனோட போய் கதைச்சால் இப்போ கோவத்தில் இருக்கிற நாலு ஆள் இல்லாது. ஆனால் காரணம் மட்டும் புழுகுறாரு. என்ன வீட்டை விட்டு மட்டும் சொல்லி புழுகுறாரு. இல்லாததான் உண்மையான காரணம். அவனை கதைக்கிற விலங்கா நினைக்கிறேன் இப்போதைக்கு விலங்காது தானே என்ன?
ஓ முன்னுக்கு
ம் சரி ஓகே. அப்படியே நாங்கள் நேராக போனோம்னு சொன்னால் அப்படியே நாங்கள் கொழும்பு போகலாம். அப்படியே இங்கால் பங்கம்னு சொன்னால் நாங்கள் கம்பகா டவுன், சரியா டவுன் பகுதி. அப்படியே கொழும்புக்கு போக மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக நேர் ரோட்டு தான். அப்படியே போய் கொண்டு இருக்கிறோம். Double road. இங்கால ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒருக்கா ஒவ்வொரு சிக்னல் சந்தி வருது வேறங்க. என்ன சொன்னால் அதிகளவான நடமாட்டம், அதாவது மக்கள் கூடி நடம் இது கொழும்பு பக்கம்தானே.
என்ன சரி
சரி இங்கே இந்த ரோட்டில் அப்படியே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்னாசி பழம் தான் அடுக்கி வச்சிருக்கிறேன் பாருங்க. இங்கால பாருங்க, இந்த இடமெல்லாம் அன்னாசி பழங்கள்லாம் அடுக்கி வச்சிருக்கேன். இப்போ நீட்டுக்கு இருக்கிற கடை ஃபுல்லாக அன்னாசி பழம் தான் பாருங்க. விலைகள் எல்லாம் போட்டிருக்கு. இந்த அன்னாசி என்ன விலைன்னு சொல்லி போட்டிருக்குது. இங்கால அன்னாசி விலை குறைவு போல் விளையிற இடங்கள் போல இங்கால. நீங்கள்
வேணாம் வேணாம் போயிட்டு.
ஆ வைக்கப்படுறீங்க. இது எந்த இடம்?
அந்த இது வந்து வெளுமாற.
இது வெளுமாற. இங்கே கூட அன்னாசி பழங்கள்லாம் கூட இருக்கு. என்ன இந்த அன்னாசி பழம் விளையிறதா இங்கால?
இங்கே இந்த ஏரியா இருக்கு.
ஆ, ஏரியாவில் விளையிறது கூட. ஆ
ஐயாயிரம் காசு கொடுத்துட்டு போய் கொடுக்க சொல்லி போட்டு போனோம்.
ஆ அது அப்போ கண்டு வரேங்க, காசு கொடுத்துட்டு போயிருக்காரு கொடுக்க சொல்லிட்டு. அப்போ இந்த பயணத்தில் நீங்கள் என்னத்தை கற்றுக்கொண்டு நீங்கள் கபிலா? கபிலா என்ன கற்றுக்கொண்டு நீங்கள் சொல்லுங்க.
இந்த இது
இது இதுக்கு என்ன ஒரு பேர்? நீ என்ன கற்றுக்கொண்ட நீ
நான் என்னதை காட்டிக்கொண்டேன்? நோ டிக்டாக்ல வியூஸ் வருது.
டிக்டாக்கில்? யாரு குணக்கோ?
ஆ
வணக்கம்.
வணக்கம். இப்போ இங்கே
கொழம்பு போய்கிட்டு கொழம்பு.
கிளம்ப போறீங்களா?
ஓ
ஓகேலா, ஓகே.
எங்க எங்க ஃபோன் ஒன்று ஃபோட்டோ ஒன்று அடிச்சுக்குவோம், செல்ஃபி ஒன்று ஃபேன் பேஜ் கூட உங்களுக்கு பார்த்தீங்களா?
நான் உங்களை டிக்டாக்ல தான் ஃபாலோ பண்றேன். நான் அங்க சைடு போய்கிட்டு இருந்தோம், உங்களை கண்டோம்.
அப்படியா?
நாங்கள் எட்டான் பக்கெட் தான் போகிறோம்.
கட்டனா?
ஓ, இப்போ கிளம்ப போறீங்களா?
ஓ
Tamil bros, நான் உங்களை ஃபாலோ பண்ணுது.
எங்கே வா காணாம
உங்களுக்கு சாத்திர போறதுக்கு தண்ணி தண்ணி இல்லைனா இல்லை.
இல்லையே, எங்கே என்ன நடந்துருச்சு உங்களுக்கு போன் தெரில. இப்போ கொல்லும் போகிறீங்களா?
கொழம்பு.
அதான் இப்போ கண்டுட்டு செல்ஃபோன் அடிச்சுட்டு போக முடியாது.
ம் ஓ சூப்பர் சூப்பர். எப்படி சுகம்?
எப்படி உங்களோட ட்ராவலெல்லாம்? நாங்களும் அக்குறணை.
சூப்பர். அக்குறண்ணா.
நீங்கள் அக்குறணையில் ஒரு நாள் நின்றீங்க தானே?
ஓ வணக்கம்.
ஓ அக்குரணையில் ஒரு நாள் நின்றோம், கம்போலையில் ஒரு நாள்.
ஆ, நாங்கள் வேற ஒரு பயணம் பண்ண போகிறோம், உங்களை கண்டோம்.
ம்
அப்படி ஆ ரெக்கார்ட் போயின்னுக்குதா?
அப்படியா? ஆ ஓ
ரெக்கார்ட் போயின்னுக்குதா?
ஓ
ஆய்,
வணக்கம்.
என்ன கதை இப்போ? அப்படி எங்கே போகிறீங்க?
இப்போ கொழம்புக்கு போகிறோம்.
கொழும்புக்காரா? இன்றைக்கு ஃபுல்லாக கொழும்பு போயிடுவீங்களா?
ஓ கொழம்பு போயிடும்.
ஓ போயிட்டு
ஆ, எங்கேருந்து வாரீங்க இப்போ?
இப்போ இதில் கம்பாக்கு கொஞ்சம் முன்னுக்கு பத்து கிலோமீட்டர் முன்னுக்கு.
ஆ ஆ அது ஃபுல்லாக
ஒரு நாளைக்கு எவரேஜா எத்தனை கிலோமீட்டர் போகலாம்?
ஆ
ஒரு நாளைக்கு எவரேஜா?
முப்பத்தி நாலு கிலோமீட்டர் போல.
முப்பத்தி நாலா? இன்னும் எத்தனை நாள் இங்கே முடியும்?
டார்கெட் இல்லை, முடிக்க முடிக்கிறது மட்டும்தான் டார்கெட்.
கொழும்பு போயிட்டு அப்படியே அங்கிட்டு பக்கமா அங்கிட்டு சவுத்தானா?
களத்துறை களுத்துறை.
ஆஹா, கூடுதல் போகிறோம். அவங்களோட போகிறாங்களா அவங்கள?
ஆ எங்களோட வரோம்.
ஆ ஓ
ஆ.
இன்னும் சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது கொழம்பு போகிறதுக்கு. அதாவது பெற்றாடிக்கு போகிறது சரியாக ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டர் வரும். வணக்கம் ப்ரோ, எப்படி சாப்பிட்டீங்களா?
என்ன செய்யோ எங்கேருந்து வாரீங்க?
நாங்கள் இங்கே இல்லை, கம்பா பக்கம்.
நாங்கள் குருநாகல் போயிட்டு வர பையன் தான்.
ஆ
குருநாகல் போயிட்டு வர பையன்.
குருநாள்.
குருநாகல் போயிட்டு வர பையன் தான்.
ஆ
அண்ணே வந்ததுல உங்களை கண்டேன். மிச்ச நாள் பார்க்கணுமே தான் நினச்சி கொண்டு.
அப்படியா?
ஓ உடனே எடுப்போமா?
ஓ சூப்பர்.
எனக்கு அந்த நூறு நம்பர் என்னென்ன ஆக்சிடென்ட் இப்போ கடைசியாக வந்த எழுநூற்றி சொல்லு அவ்வளோதானே.
என்னடா
தரலா மாளிகையோ தரலா மாளிகை அந்த வண்டியில இருந்து இப்போ இந்த தேதர் இப்போ அவசரமாக எடுக்கட்டான் உங்களோட கதைக்கு.
கலதா மாளிகை நேரம் என்னண்டு
என்ன
என்ன அப்போ ஏழாம் இருந்தேன் நான் சொல்லு.
அடுத்த பேக் வந்து பேக்
ஆ பேக் செட் ஆகல. அவனுண்டா பேக்கை களவெடுத்து போலான் என்ன அவன் அவன் என்ன வீட்டை ஒன்று சொன்னவன் பேருந்து அவன் அடுத்த மாற்றியாச்சு நான் இந்த கணக்கு ஒரு மாதிரி
தனி அவன் ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா மாறும்.
டக்குன்னு மாறுவான். அந்த பிடிக்க போகிறான் மட்டும்தான் வீட்டை ஒரு எண்ணம் இருக்கும். பேருந்து மாறிடும். ஒரு கொஞ்சம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு இருக்கும். பேருந்து மாறிடும்.
எந்த அங்கே உப்பா போய் சேருவேன் ரெண்டு இடம்.
பேருந்து எப்போ போய் சேர இருக்கும். அதுதான் என்னன்னு சொல்லுங்க. அவன் இப்போ ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கல கஷ்டமாக தான் இருக்கும். அந்த விஷயம் முடிய போகணுன்னு சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? அதாவது இலக்கு அடைய போகிறோமா?
என்ன என்ன இருபத்தொரு கிலோமீட்டர்.
அதாவது இப்போ நீங்கள் மருதன் ஓடுவீங்க தானே? மருதன் ஓடைக்கல ஆரம்பத்தில் இப்படி ஓடிக்கொண்டு போய் எப்போ பார்த்தாலும், அதாவது இப்போ இதான் உங்களுக்கு இப்போ அதாவது முதல் தடவை வேண்டியில நீங்கள் நூறாவது தடவை ஓடுனா கூட ஆரம்பத்தில் சின்ன ஒரு களைப்பு ஒன்று வந்துட்டு தான் இந்த களைப்பு இல்லாமல் போகுமே என்ன பேருந்து ஓகேயா இருக்கும். அப்படி ஒரு களைப்பு தான் அவனுக்கு. ஆனால் அவன் தாங்குறான் இல்லை அந்த களைப்பு.
ஆனால் என்ன செய்யும் வீடியோ கட் பண்ணு.
ஓ ஓ
நாங்கள் பட்டு நாங்கள் வீடியோ எடிட் பண்ணிக்கா வீடியோ இப்படி சரி திருப்பி நப்பா.
அது தெரியும், அது தெரிஞ்சு கிடக்கு தானே. இப்போ இளநீ கடைக்கு வந்திருக்கோம். நல்ல ஒரு இளநீ ஒன்று குடிப்போம்னு சொல்லி கபிலாஸ் இந்த வேண்டுகோளுக்கு நாங்கள் இளநீ குடிக்க போகிறோம். என்னடா அப்படியா? கபிலாஸில் நான் தான் இளநீ வண்டியில சொல்லி ஐயா நல்ல ஸ்பெஷலிஸ்ட் போல் இளநீ வெட்டுறதில்ல, நல்ல வடிவாக வெட்டுறாருங்க. அவரை கொடுங்க, அவர் தான் கொஞ்சம் களைச்சி போட்டார். நண்பன் கபிலாஸ் என்ன மாதிரி எப்படி சுகமாக இருக்கிறீங்களே? என்னடா பண்ணி கதைக்கிறே இல்லை கமரா ஒன்று சொல்லு சொல்லு, ஏதாவது கதையால் சொல்லு. இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லு.
கொழும்பு போய்க்கணும்.
கொழம்பு போய் கொண்டு நிற்கிறோம். சரியா? கொழம்புக்கு எத்தனை கிலோமீட்டர்? ஒரு இருபது வருமே.
ஆ இருபது
இருபது வேறு ஆயிரம் வேறு குறைவு தான்.
இருபது தான்.
இருபது. என்னடாப்பா இவ்வளோ தூரத்தில்? ஆடடாப்பா இவ்வளோ தூரத்தில் உண்டை கொழம்பு வச்சது கேளுடாப்பா. ஓகே, எங்கங்க நாங்கள் கொழம்புக்கு போக போக என்ன நடக்குதோ அது எல்லாமே உங்களுக்கு காட்டுறோம்.
சுகமா இருக்கேன்.
அப்புறம் எப்படி பயணம்?
சூப்பராக போய் கொண்டிருக்கு.
ஓகே ஓகே. இப்போ நாங்கள் வந்து தான் அப்படி திருப்பி வந்தேன்.
அப்படியா?
ஓ சரி.
ரொம்ப சந்தோஷம்.
இப்போ எப்படி எங்கே பயணம்?
கொழும்பு.
கொழும்புக்கு.
ம்.
ஓகே, அப்போ கோல்ஃபேஸ் தான்.
ஓ இல்லை, இந்தியாவில் பெட்டா பக்கம்.
பேட்டா பக்கம். எத்தனை மணி போல் பேட்டா போயிருவீங்க?
ஒரு நாலு அஞ்சு மணி ஆகும்.
அஞ்சு மணி.
அஞ்சு மணி ஆகும்னா?
twenty-five district, huh?
ஓ
யூடியூப்லாம் பார்க்குறது, டிக்டாக்ல எல்லாம் பார்க்குறது, இன்ஸ்டாகிராமில்.
அப்படியா? அது சொல்லுங்க, என்ன விளக்கம் சொல்லுங்க அவருக்கு.
சாரி,
என்ன விளக்கம் மட்டும் சொல்லுங்க அவருக்கு.
they asking what I saying.
No, no.
Ah ஆ அவரும் யூடியூப் சேனல் வச்சிருக்காரா?
මමත් YouTube channel එක.
ஆ
මේවයි මම ශ්‍රී ලාංකික කටාර අපි YouTube, WhatsApp, Facebook, TikTok කරන මම රංජිත්. මගේ සුජාත් අක්කා ඉන්නවා. ඉතින් සුජාත් අක්කයි මමයි යද්දි තමයි අපිට ටැමිල් බ්‍රෝ මේ කණ්ඩායම හම්බ වුණේ. ඉතින් හරි ෆන් එකක්. මොකද හොඳයි මේ වගේ ගමනක්. මොකද මෙයාලා jaffna වල ඉඳන් කොළඹට එනකම පා ගමනක් යනවා. ඉතින් good luck Tamil bro, good luck.
அண்ணா போயிட்டு திரும்பி வந்திருக்கா சூடா வாங்கிட்டு. நன்றி பிரதர், நன்றி பிரதர், பாய்.
ஓகே,
நன்றி அண்ணா. ஓ எங்க வண்டி விடுஞ்சால இங்கே போய். Thanks, bye. சகம் மொழி பேசும் சகோதரர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீடியோஸ் பார்த்துருக்கணும் போல் வந்து சோடா வாங்கி தந்துட்டு போயினோம். ரொம்ப சந்தோஷம். வேண்டாம் சோடா குடிக்காட்டியும் வேறு இன்னும் ஒரு சகோதரருக்கு அதை கூட போனாங்களே என்ன. முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாட்டு பாடி வந்திருக்குது. என்ன பாட்டு? இருபத்தைந்து மாவட்டங்கள் நடந்து செல்லும் தமிழ் புரோசுக்காக ஒரு பாட்டு கொண்டு பாட வந்தேன், கேட்டு மகிழுங்கோ.
இருபத்தஞ்சு மாவட்டங்கள் தமிழ் யார் என்ன சொல்லு
கண்ணன் பாடி இருக்கிறார். நீங்கள் இந்த காணொலி பாக்கிக்க அந்த பாட்டு எங்கே தெரியுங்க தெரியாது.
பாட்டு எங்க நிக்குதோ
என்றாலும் சந்தோஷம். நன்றி அண்ணா, நன்றி. அந்த பாதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஹைவே. இங்கால தான் நோம்பு நாங்கள் பாவிக்க வேண்டிய பாதை. பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினெட்டு கிலோமீட்டராம். இங்கால பக்கத்தில் எங்கேயோ நெடுஞ்சாலையும் வருகுதாம். இதில் வேறுங்க ஹைவே போகுது, ஹைவே. கடபாவத்தை டவுன் பகுதியில் நிற்கிறோம். இதில் பாருங்க நல்ல க்ரௌடாக தான் இருக்குது. இது கடபாவத்தை எனக்கு தெரிஞ்சு கொழும்புக்கெல்லாம் வரும் போல். வடிவாக சொல்ல தெரியல, கொழும்பாக தான் இருக்கணும். எல்லாம் பெரிய பெரிய கடை தொகுதியாக தான் இருக்குன்னுடாப்பா. எந்த நேரம் பார்த்தாலும் பயங்கர பிஸியாக தான் இருக்குது இந்த டவுன். கொழும்பு பக்கம் தானே, அப்போ பிஸியாக தானே இருக்குது.
வணக்கம் அண்ணா. என்ன கதை?
எப்படி இருக்கீங்க? Super, நன்றி.
All the best, congratulations.
நல்லா சரிங்க.
பாப்போம் நினச்சி கூட பார்க்கல.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் கொழும்பா?
நான் பதில் அண்ணா,
ஆ பதிலண்ணா வேலை சார்.
பதிலா?
கொழும்புல வேலை.
இது கொழும்புக்கு தானே வருது என்ன?
ஓ இது கடவத்
கொழும்பு கடா.
கொழும்பு கடை
கடவத் அடுத்து கிரிபத் கூட.
இருபத்து பேர். சரி, சந்தோஷம் ப்ரோ, நன்றி.
சந்தோஷம் அண்ணா.
எப்படி இருக்கீங்க? நன்றி பிரதர், நன்றி. வணக்கம், எப்படி இருக்கீங்க? வணக்கம். ஓ, எப்படி இருக்கீங்க? ஆ சந்தோஷம். எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். பார்க்குற வீடியோலாம் பார்ப்பேன்.
ஆ ரொம்ப சந்தோஷம்.
நான் ட்ரிங்கோ.
ரிங்கோவா?
ஓ, நான் இந்த பெண் முடிந்த வெட்டிங் வந்து வந்தேன்.
ஆ
வந்துட்டு வெஹிக்கிளில் போய் உங்களை கண்டுட்டு வந்தேன். நாங்கள் பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் இப்போ வந்தேன். அந்த இடம் திருப்பிட்டு வந்தேன்.
சந்தோஷம்.
சரி சரி.
இப்போ கொஞ்சத்துக்கு மேலே போனீங்களா இல்லை நேற்று போனீங்களா?
நேற்று பார்த்தோம். நேற்று எங்கன்னா இன்னும் அவங்க அந்த அங்கே அதுக்கிட்ட இருக்குது.
ஆ ஆ
இப்போ போகல கண்டேன் நான். சரி திருப்பிட்டு வந்தேன். இப்போ கொழும்பு போய் கொண்டு பார்த்தேன்.
ம் பதுளைக்கு வருவோம். பாய். அப்போடி பார்த்து கொண்டு இருக்கேன். இந்த வீதி இருக்குதானே, ஃபுல்லாக கடை தான். அதாவது நாங்கள் வந்த இடத்துலேருந்து அப்படியே ரெண்டு டபுள் வீதி தான் போய் கொண்டு இருக்குது. மற்றது கொழும்பு மட்டும் கடை தான் இருக்கும். அதாவது மற்ற டவுனுகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற மாவட்டங்கள் டவுன் எல்லாம் கூடுதலாக ஒரு டவுன் இருக்கும். அதுக்கப்புறம் சும்மா நார்மலாக போகும். சேர்ந்து அடுத்த டவுன் வரும் ஒரு அஞ்சு பத்து கிலோமீட்டருக்கு, அஞ்சு பத்து கிலோமீட்டர் தாண்டி. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக டவுன் மாதிரி தான் இருக்குது. நீட்டுக்கு கடைகள் ஃபுல்லாக. இதை பார்த்து அவங்களுக்கு தெரியும் வேறுங்க. இங்கே கொழுமா? ஓ அதான் காலமாக நாங்கள் நடக்க ஆரம்பிச்சதுலேருந்து இந்த மாதிரி தான் டபுள் லைட்டு தெரிஞ்ச ஒன்று தான் இருக்குது. டபுள் ரோட்டு ஃபுல்லாக.
சின்ன அனுப்பல் பண்ணு.
வீட்டே வாங்கிட்டு போகிறீங்க?
உங்களுக்கு தான்.
ஆ நன்றி. ம்
அப்போ நான் அங்கே கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டி அப்புறம் ஆட்டோ அப்படி ஓடி வந்தேன்.
அப்படியா? இப்போ ஒரு கிலோமீட்டர்
இப்போ ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும்.
ரெண்டு கிலோமீட்டர் அங்கே லொரியா நிப்பாட்டி போட்டு ஆட்டோவில் வந்துருக்குறீங்க.
ஓ ஓ மட்டக்களப்பு அங்கால மட்டக்களப்பு எப்போ வராங்களே?
அப்பா மட்டக்களப்பு என்ன சந்தோஷம். லேட்டாக என்னென்னு சொன்னால் நாங்கள் பதுளையெல்லாம் போய் எங்கால ஏறி இறங்க வேண்டி இருக்குது.
ஆ இன்றைக்கு எதிர்பார்த்து நான் எப்படி சந்திக்கலாண்டு சரியாயிட்டு.
இப்போ இப்போ சொல்ல தெரியல. ம்
சரி ஓமண்ணா.
சந்தோஷம், நன்றி பிரதர். ஓகே பாய்.
சரி ஓகே ஓகே சரி ஓகே.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நீங்கள் ஜாஃப்னாவா?
ஓ
வீடியோஸ் பார்க்குறது தான்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
ஓமண்ணா அந்த சரி. ஆ
வணக்கம் வணக்கம்
வணக்கம்.
வணக்கம்.
ஓ
நடந்தா வரீங்க. வாழ்த்துக்கள்.
என்னடாப்பா தக்காளி ஏழா படுத்து கிடக்குற அந்த இடங்கள்ல. பாலத்துக்கு மேலே வானம் போயக்கல, ஏதோ உங்களுக்கு மேலே வந்து ஏதோ விழுகிற மாதிரியே சவுண்டு கேட்குதுங்க. அப்படியே ஒரு சவுண்டு. உங்க அப்படியே தூரத்தில் வேறுங்க தாமரை கோபுரம் தெரியுது. கொழும்பு நகர ஆ ஆ கொழும்பு நகரம் சுத்தி வந்து பாருங்கோ, இங்க அழகழகா
ஆ ஆ கொழும்பு நகர சுத்தி வந்து பாருங்க, விதவிதமா.
பண்ணினாஜோருங்கோ கோல் பேசு வீச்சில தான் பாக்கில தான் லவ் லவ் நடக்குதுங்க. அந்த காதல் கதை எங்களை பாட்டு தெரியாதுங்கோ. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு தசம் ரெண்டு மீட்டருக்கு உயரமான வாகனங்கள் போக முடியாதுன்ற அந்த மேல் பாலம் முட்டும். கொழும்பு உண்மையாக நல்லா தான் இருக்குது, நடந்து பார்க்க நல்லா தான் இருக்குது. இங்கே பேரங்கோ இங்கால இது இங்கால தாமரை கோபுரம் எல்லாமே நல்லா தான் இருக்குது. அதான் முந்தி கொழும்பு வாரணி தான்.
ஓ
எப்போ கடைசியா கொழும்பு வந்தேன்?
கொழும்பு வந்து இப்போ ஒரு மூன்று மாதம்
ஆ அப்போ என்ன மாதிரி என்ன டைம் இல்லை வர நீ என் பாரு நீ அதை சொல்லு.
விழாவிலான் வேற கொழும்புக்கு வாகனம் ஓடுறதானே.
ஆ ஆ
காய தோட்டங்கள் வரைக்கும் வாரது இரவிலான் வர்றது.
ஆ ஆ ஆ கையை சோறு நீ ஓகேயோ நம்பி விட்டோமோ?
தேடிய கய இந்த டிப்பர்கள் ஓடுறது.
ஆ ஏந்து அதான் இப்போ நடந்து வந்தது எப்படி இருக்கடாப்பா? அதுதான்
நடந்து வந்த என்ன
கால் நோவுது என்னடாப்பா?
கால் நோயில் வெட்டுக்காய
இவான் வெட்டுக்காரன் அவன் ஏன் இந்த விடிய வளனை மட்டும் வேணாம் பொறுக்கிறேன்னு கேட்குறேன்.
விடிய வரலன்னு ஒரு பத்து மணி வரைக்கும் நான் மாதிரி நிற்பேன்.
ஆ
அதுக்கப்புறம் பழகி
பழகிடும். அந்த விடிய வளனை பத்து மணி மட்டும்தானே ஒரு இருபது கிலோமீட்டர் கடக்கக்கூடிய நேரம்.
ம்
அதுக்காக கடந்துட்டோம்னு சொன்னால் பேருந்து யோசிக்க தேவையில்லை, வேந்து மெது மெதுவாக ஃபன் பண்ணிட்டு போகலாம்.
ம்
அந்த நேரத்தில் நாங்கள் வேஸ்ட் ஆக்கினோம்னு சொன்னால் பேருந்து ஏன் மாதிரி
ம்
ஆ இந்த பச்சை லைட்டாக போடி எரிஞ்சோன் இருக்குது.
ம்
எங்கே சிக்கனு தான் போட்டிருக்கேன் ஓ சொல்லி. ஆ
லைட் எரியுதா ஆட்டோ? சரி.
வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கும். எப்படி சும்மா
வரீங்க போலீஸ் அதிகாரி
போலீஸ் அதிகாரி
அதிகாரி
என்ன லேட்டா போச்சு?
வாங்க தெரியும் தானே, வாங்க விடியடா. உண்மை சொல்கிறேன், நாங்கள் விடிய பிடிச்சா பிடிப்போம், விடிய நடந்தால் நடப்போம் ஸ்பீட்டை. அதுக்கு பிறகு நடக்குங்கள் அலையிலாது.
நாங்கள் கொழம்புலான தாங்கிறோம்.
இண்டே கொழும்பு தான். உங்களுக்கு ரூமுகள் இருக்குது தங்குறதுக்கு.
உங்களுக்கு தெரியா ரூம்
நல்ல சுகம்.
உங்க
ம் நீங்கள் எப்படி சுகம்? வணக்கம்.
நல்லா இருக்கா? Thank you வந்ததுக்கு.
நன்றி
சுத்தி காந்தி சுவாமிக்கு போகிறோம், நல்லா இருக்கு.
நன்றி பிரதர், சந்தோஷம்.
Thank you bro, நல்லா இருக்கு.
நன்றி, பாய். ஓகே பாய்.
சும்மா இருக்கிறீங்களா?
நல்ல சுகம். நீங்கள்?
இருக்கிறேன். என்ன காது
ஹலோ, சாப்பிட்டாச்சு ப்ரோ.
சாப்பிட்டீங்களா? ஆ ஒரு இது இல்லை,
நீங்க சோமா
எங்கட கொழும்பு போறேன்னு இன்னும் லேட். நான் பார்த்தேன், நான் வெயிட் பண்ணேன்.
லேட் ஆகிட்டுது,
லேட்டா நாங்க இப்படி வர வேண்டிய நாங்கள் ரோட்டை மாத்தி விட்டோம்.
அப்படியா? அப்படியோ?
ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது.
எங்கேயோ மாறி விட்டுட்டோம். இப்போ இப்போ
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப வெயிட் பண்ணேன் நான்.
வந்து இருங்க.
இன்றைக்கு எங்கேயோ பாதைகளை மாறி விட்டு இருள இருள நடக்கிறோம். இன்றைக்கு நாங்கள்
கொழும்பை சுத்தி பாக்குறோம்.
கொழும்பை சுற்றி பார்க்குறோம் போல இன்றைக்கு.
ஒரு மச்சான் இந்த சிவப்பு விழுந்து கிடக்கு.
ஆ
பைக்கை விட மாட்டேங்க, போன் பண்ணி
பச்சை விலை மட்டும் நாங்கள் நிற்க போகிறோம். ஆனால் பச்சை விலைக்கு யாராவது வர வேணும், உங்களை வீடியோ எடுத்து நான் யூடியூப்பில் ஓடுவேன். விளங்குது.
பச்சை கலர் ஓடுது.
வாங்க.
பச்சை கலர் பச்சை கலர் இல்லைங்க பச்சை. ஒரு தரம் போகக்கூடாது சரி. யூடியூப்பில் வீடியோ போட்டு விடுவேன் நேரம் அது வந்தீங்கன்னு சொன்னேன். அடே இங்கே அதுக்கு சோப்பு வந்து விட்றாடே என்ன அப்படியேடாப்பா வாட. ஆனால் என்ன பச்சை ஓடி நான் ஓடி வரதுக்கு ரெண்டு விட்டு பச்சை
மனசே கேட்கல உங்களை விட்டுட்டு போகிறதுக்கு, கேட்கவே இல்லை.
மனசு கேட்கலையா?
யோகா ட்ரிங்க் வாங்கிட்டு வந்தேன், குடிச்சிட்டே போங்க ப்ரோ.
நன்றி பிரதர், நன்றி, சந்தோஷம்.
அவருக்கும் கொடுங்க. ஏன்னா நான் ரொம்ப எதிர்பார்த்தோம் வெளிமாட பதுல பண்டார வேலை ஹெட்டாப்பிட்டி வரீங்க.
ப பதில வருவோம், பதில வருவோம், ஒன்றாகல போய் பதில வருவோம்.
அப்படியா? கட்டாயம் வாங்க. வந்தால் நான் கான்டாக்ட் இருக்குது தானே, நான் கால் கால் பண்ணுறேன்.
ம்
உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் நம்மளோட தமிழாக இருந்தாலும் சரி முஸ்லீமாக இருந்தாலும் சரி, நாட்டுக்காக அதாவது சாதிக்கணுங்கிற வெறியோட நல்ல விஷயங்களை செய்றீங்க.
நன்றி
இப்போ உங்கள் மாதிரி ஒருத்தவங்களுக்கு வந்து நான் அவ்வளோ தூரம் ஓடி வந்து இதை வாங்கினது வந்து எனக்கு வந்து சந்தோஷம்தான். இன்னும் என்னால் முடிஞ்ச நிறைய விஷயங்கள் நான் பண்ணுவேன். உங்களுக்கு எங்கேயாவது போய்ட்டு தங்குறதுக்கு பிரச்சனையாக இருந்தால் கூட என்னோடய கான்டாக்ட் நம்பர் தரேன். ஒரு எனி டைம் கால் அடிங்க. என்னால் முடிஞ்ச விஷயங்களை நான் கட்டாயம் பண்ணி கொடுப்பேன். ரொம்ப நன்றி. உங்களோட சாதனை பயணம் கட்டாயம் தொடரும். I love you.
நன்றி பிரதர், சந்தோஷம், நன்றி.
Done done.
Done. திருப்பி திருப்பி நான் யாழ்ப்பாணம்.
இருந்து வாரீங்க? யாழ்ப்பாணம்.
ஆ
விமானம் குடிக்கிறீங்களா? அடே
பாய். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஓகே.
வணக்கம்.
பேர் நாங்க வாரீங்களா? பேர் சைட்
அவர்கிட்ட குடிக்க போகிற வருவோம்.
இன்ஷா அல்லாஹ் வாரம் போயிட்டு சரியா?
ஓகே, நன்றி பிரதர், பாய்
வாரேன் சார், வாரேன்
பிரச்சனை எல்லாம் எல்லாம் பிரச்சனையும் இல்லாம பயணம் குளிட்டியா முடியும் இன்ஷா அல்லாஹ்.
பாய்
வாரம் போயிட்டு.
வாரேன்.
பாய்.
வீடியோ போடுங்க கட்டாயம்.
ஆ ஆ
බලන්න දුවගෙන ආවා. ඕලම බලන්න දුවගෙන ආවා ඒකයි. දැන්
வணக்கம் ப்ரோ, எப்படி சுகம்? வணக்கம்.
எவ்வளோ நாள் இருக்கு?
ஆ
எவ்வளோ நாள் இருக்கு?
இல்லைங்க ப்ரோ, நாள் முடிக்கிறது மட்டும்தான் டார்கெட்.
இன்னும் எவ்வளோ நாள் இருக்கு?
எங்களோட பாதை.
ஸ்ரீலங்காவை நடக்கிறது சார் விடத்தான்.
ஓ அண்ட் எங்களோட டவுன் அந்த பாதை சில நேரம் டைம் குறையும் கூடும். சொல்கிற அந்த கிலோமீட்டர் கூடி குறையுது.
போட்டோ எடுங்க.
எடுங்க. இதில் பாருங்க, கிளாஸ் என்னன்னு சொல்லி ஒரு ரூம் ஒன்று இருக்குது. இந்த ரூம்லாம் இன்றைக்கு நாங்கள் தங்க போகிறோம். பாருங்க, இதில் தங்குறது தான் பிளான் போட்டு வச்சுக்கிறோம். கிளாஷின் கிளாசிக்கின்.